ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம் கூடும். ஞான உபதேசம் கூறி நம் பெருமான் அந்நிலையில் சென்று இறை இன்ப குழைவு அடைகின்றார். அதனை நாம் பெறுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாடல்களில் இதனை நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்று நமக்கு இது பாடலை பதிவு செய்கின்றார் நம் குருநாதன். இறை இன்பக் குழைவு முதல் பாடலில் கருணை ததும்பி பொதுநோக்கும் கண்ணீர் கிடைத்த கண்ணே, ஓர் கழிந் ஓர் கனியில் கனிந்த அன்புருவான கருத்தில் கிடைத்த கருத்தே, மெய் அருள் நன்னிலையில் அது அதுவாய் அறிவிற் கிடைத்த அறிவே, என் அகத்தும் புறத்தும் ஒளி நிறைவித்து அமர்ந்த குருவே, ஐம்பூத வருண முதலாம் அவை கடந்த வரைப்பாய் விளங்கும் மணிமன்றில் வயங்கும் சுடரே, எல்லாம் செய்யவல்ல குருவே, என் உள்ளத்தே தருண நடசை அரசே, என் தாயே என்னை தந்தாயே, தனித்தலைமை பதியே, இத்தருணம் வாய்த்த தருணமதே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இத்தருணம் வாய்த்த தருணமதே. காரணம், விஞ்ஞானத்தில் ஒளியை காணக்கூடிய நிலையும் சப்தத்தை கேட்கக்கூடிய நிலையும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இறுதியில், அதாவது இருபதாம் நூற்றாண்டில் ஒவ்வொரு தொடு உணர்வு அலைபேசி கொண்டு இவ்வுலக நிகழ்வு யாவும் எல்லோரும் காண்கின்றனர், கேட்கின்றனர். இதுபோல் இன்று மெஞ்ஞானத்தில் இறை அக அனுபவம், ஒளி அனுபவமும் சப்த அனுபவமும் கூடிய ஆதியான ஆன்மா அனாதியான இறைவனை அடைய வழிகாட்டி அவ்வழியே சென்று அந்நிலை அடைந்து காட்டியவர் நம் பெருமான்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் பாடலில் புத்திய மலப்பிணி புழுக்கும் உடம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க செருப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தியுள்ளீர்களே என உறுதி செய்கின்றார். இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம் என்கின்றார். காரணம், நம் பெருமான் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, அதுவே கடவுள் காட்டிய பாதை, அதுவே கடவுளை அடையக்கூடிய பாதை, அருளை பெற ஒரே வழி ஜீவகாருண்ய ஒழுக்கம் என கூறி நாம் படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்பட ஜீவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதியாக மூன்று பகுதி வழங்கியுள்ளார்கள். ஆக அவ்வாறு நாம் நடந்தால் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மலாபம் கூடி கருணை ததும்பி பொதுநோக்கும் கண்ணீர் கிடைத்த ஒரு கண்ணே, கருணை ததும்பி பொதுநோக்கும் கண்ணீர் கிடைத்த ஓர் கண்ணே. அறிவுக்கரி ஐந்தில் முதன்மையானது கண். கண்ணில் பார்வை ஒளி உள்ளது. நம் பெருமான் இந்திரிய ஒழுக்கத்தில் எடுத்த எடுப்பில் குரூரமாய் பாராது இருத்தல் வேண்டும் என்பார். அப்படி எப்போ அப்படி அவ்வாறு எப்போ எப்படி நாம் பார்க்க வேண்டுமெனில், பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் கண் கலங்கணும் என்பார். இது யாருக்கு நிகழும் என அகவலிலே எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கியும் யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு சீரே அளிக்கும். இல்லைன்னா ஒரு கண்ணாகிய இறைவன் இந்த கண்ணில் கூட மாட்டார். அதனால்தான் நாம் திருவள்ளுவர் கடவுளார் கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அது இல்லெனில் புண்ணென உரடப்படும் என்பார். ஆக தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லோர் மட்டும் பரவி தினசரி அறமீறாது நாம் தேடிய பொய்ப்பொருளை நம் தேவை போக மீதமுள்ளதை நம் தரத்துக்கு தக்கவாறு பிற உயிர்களின் முதல் துன்பமாகிய பசியை நீக்க நீக்க அருளாக மாறும். இந்த அன்பு அருளாக மாற பொது நோக்கம் வேண்டும். அதனால்தான் நாம் பெருமான் அகவலிலே உயரலாம் பொதுவில் உளம்பட நோக்குக, கோபமெல்லாம் விடுக என செப்பிய சிவமே எனவும் பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றாது அருட்பெருஞ்சோதி என்கின்றார். மேலும் மகாதேவ மாலையில் கருணை நிறைந்து அகமும் புறமும் துளும்பி வழிந்து உயிர்களுக்கெல்லாம் கலை கண்ணனாகி என்பார். தெருள் நிறைந்து இன்ப நிலை வளரும் என்பார். கண் தயவாகி பார்வை ஜீவ தயவுடன் பார்க்க பார்க்க கல்லாய மனம் கரைய பொன்னொழிதான் கண்டது கங்குலும் விண்டது என்பார். ஆக இந்த கல்லாய மனம் கரைய கரைய ஜீவனில் எவ்வித பேதமற்று எல்லா உயிரையும் தம்முயிர் போல் எண்ணக்கூடிய எண்ணத்தை வருவித்து அவ்வுயிர்களுக்கு உதவி செய்ய செய்ய ஆன்மா நெகிழ ஆரம்பிக்கும். அதனால்தான் நாம் பெருமான் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைய நனைய அருள் அமுதே. அப்பொழுதுதான் அருளமுது சுரக்கும். அப்படி அருளமுது சுரக்க நாம் ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பலகாலம் தினசரி கடைசி வரை கடைபிடித்து நாம் கொள்கையாக கொண்டு பாடுபட்டால் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற நாம் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் நமக்கு உதவிடுவார். இறைவன் அவருக்கு உதவினான். நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் பாடலில் கண்ணீர் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணீர் கலந்தே இருக்கின்றான், பன்னீர் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கருணை கலந்து என்பார் சுத்த சிவ நிலையில். கனியில் கனிந்த இன்புருவான கருத்தில் கிடைத்த கருத்தே. கனியில் கனிந்த இன்பம் உருவான கருத்தில் கிடைத்த கருத்தே. இருள் என்பது இருள் எல்லாம் ஒளிந்து மயக்கம் தெளிந்து தெளிவு பெற்று அருள் கூடினால் இன்ப உருவம் ஆகும். ஆக நாம் நம்ம நாம் நம் குடும்பத்தில் செய்த அன்பு அது பொது நோக்கம் கொண்டு எல்லோருடன் பரவி அவர்களுக்கும் நம்மால் முடிந்த உதவி செய்யும் பொழுது அருளாகி இந்த அருள் ஆற்றலாகி ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூட இன்பமாக மாறணும். நம் பெருமான் கருத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அதற்காக நம் பெருமான் பட்ட கஷ்டம் கொஞ்ச நெஞ்சமல்ல. எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி அதனையே செயல்பாடாக்கினார். நம் பெருமான் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று அந்த புனித நன்னாளில் கோடான கோடி ஏழைகள் பசியை நிவர்த்தி செய்யக்கூடிய சத்திய தருமச்சாலையை நிறுவி தன் தரக்கரத்தால் தீமூட்டி கோடான கோடி ஏழைகளின் பசித்தீயை அணைத்த பெருமானை நினைத்தாலே போதும், எல்லாம் செயல்கூடும். அவர் செய்த பர உபகார செயலால் அவருக்கு ஆற்றல் கூடியது. இதனை காலையிலே இந்தனுக்கு கிடைத்த பெரும் பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நரும் கனியே என்பார் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் பாடல். மெய் அருள் நன்னிலையில் உலகியல் பொருள் யாவும் அழியும். ஆனால் இறைவன் அனாதி, ஆன்மா அனாதி, காற்று அனாதி, அறம் அனாதி. பொய்யான உடலில் உள்ள ஆன்மா மெய்யான அனாதியான இறைநிலை அடைய நாம் அறமீறாது நாம் தேடிய பொய்ப்பொருளை கொண்டு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசிய பொய் பசியை போக்க போக்க மெய்ப்பொருளாக மாறி நமக்கு மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மிகுகின்ற பெரும் பயனாம் விளைவு எல்லாம் தரக்கூடிய நன்னிலையில் உள்ள மெய்ப்பொருள். ஆக அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவாகிய கடவுள் அருளை பெற வேண்டும். சிறிய விளக்கமாகிய சிறிய விளக்கத்தை கொண்டு ஆன்மாவின் கடவுளின் இயற்கை விளக்கத்தை நாம் பெற வேண்டும். அதனால்தான் அது அதுவாய் அறிவிற் கிடைத்த அறிவே, அதுவினுள் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பூரண பொருளே என்பார். அது ஆன்ம சிற்றணு அதுவாய் ஒளி ஒளிக்குள் ஒளியாய் இறைவன் நம்முள் உள்ளார். ஜீவகாருண்யம் தரத்துக்கு தக்கவாறு நாம் செய்ய செய்ய நமக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் என்பது காற்றின் இயக்கம், மனதின் செயல்பாடு. இந்த செயல்பாட்டால் ஆற்றல் கூட கூட இது ஒளி இயக்கமாகிய ஆன்மானுடன் கூறுகிறது. ஆன்மா பிரகாசம் அடைகிறது. பிரகாசம் என்பது ஒளி, அறிவு, தெளிவு. நாம் செய்த ஜீவதயவால் ஆற்றல் கூடி இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி எனும் தயவு பேராற்றல் கூடினால் ஆன்ம அறிவுக்கு கிடைத்த ஓர் அறிவு இறைவன். அதனால்தான் நம் பெருமான் அறிவிற்கு கிடைத்த அறிவே என்கின்றார். என் அகத்தும் புறத்தும் ஒளி நிறைவித்து அமர்ந்த குருவே. குரு என்பவர் அறியாமை இருளை போக்கி ஒளி நிலையை வழங்குபவர் குரு. ஆண்டவர் இவரை மனதை புருவ மத்தியில் நிறுத்தி புறத்தில் ஜீவதயவு புரிந்து இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் கடைபிடித்து புறமாகிய கண், புறப்புறமாகிய மனம், அகப்புறமாகிய ஜீவன், அகமாகிய ஆன்மா, இந்த நான்கு இடங்களும் ஜீவதயவால் அருள் ஒளி பெற்றுவிட்டது நம் பெருமானுக்கு. இதனை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் பாடலில் உள்ளொளியை ஒளிர், உள்ளொளிக்குள் ஒளியை, உள்ளபடி உள்ளவனை, உடைய பெருந்தகையை, நிறுத்தனை, மெய்ப்பொருளான சிவனை என்பார். ஆக நம் பெருமான் இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி இவைகளுடன் இறைவனின் அருள் ஒளியால் வேதியியல் மாற்றம் பெற்று தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பாகிய இறைவா என்கின்றார். அதனால்தான் இவரை எல்லோரும் வணங்கத்தக்கோன் என வைத்துள்ளார். இகத்தும் பரத்தும் பெரும் பலன் இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்கோன் என வைத்தோய் சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்கோன் என வைத்தோய் என் அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்பார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.